நான் பொன்னியின் செல்வனை பதிமூணு வயசுல படிச்சேங்க. ஒரு வருஷம் அந்த ஹேங் ஓவர் இருந்துச்சு எனக்கு. பதினாலாவது வயசுல நினைச்சேங்க, கண்டிப்பா வந்தியத்தேவன் வருவான், நம்மள கூட்டு போவான். உண்மையா நம்பினேங்க நான் அந்த வயசுல. ஆனா இப்ப படம் பார்த்த அப்புறமா நல்ல வேளை வரலன்னு நினைச்சேன். ஏனென்றால் அது மணிரத்னத்தின் வந்தியத்தேவன், அது பர்வீன் சுல்தானாவின் வந்தியத்தேவன் இல்லை. வாசிப்பாளர்களுக்கு என்று ஒரு கற்பனை இருக்கிறது, அவர்களுக்கு என்று ஒரு உலகம் இருக்கிறது. அவர்கள் மூலமாக, நீங்கள் யார் மூலமாகவும் அதை படிக்காமல் உங்களுடைய சொந்த அனுபவத்தில் அதை வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள். கடவுள் என்பதே சொந்த அனுபவம் தானே, அன்பு என்பதே சொந்த அனுபவம் தானே. யாரோ ஒருவர் சொல்கிறார்கள் என்பதற்காக அல்ல, நான் என்னை முழுமையாக உணர்வதற்கு நான் அந்த அனுபவத்தை நேராக பெற வேண்டும். சில நேரங்கள்ல இருக்கு, எல்லா அனுபவத்தையும் பெற்றிட முடியாது. ஆனால் மூலத்துக்கு போயிடுங்க எப்பவுமே. இந்த கோனாறு, நாடாறு, செட்டியாறு யாரும் வேண்டாம் நமக்கு, டைரக்டா படிக்கலாம். நான்லாம் பிளஸ் டூ படிக்கும் போது கோனாறு கைடு தான். நான் கைடுல படிச்சதே இல்லை. ஒண்ணுக்கு நாலு வாட்டி படிச்சா புரியும், கோனார் கைடை விட அழகா புரியும். இன்றைக்கு நான் சொல்லுகிறேனே, என் குழந்தைகளுக்கு என் வகுப்பிலே நான் நோட்ஸே கொடுக்கறது இல்லை. என் பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து பாஸ் பண்ணுது. ஏன் தெரியுமா? நான் அவர்களுடைய கற்பனையை விரித்து என் வார்த்தைகளை அவர்களுக்குள் போரி போடுகிறேன். அவர்கள் அதை எழுதுகிறார்கள். அவர்கள் மதிப்பெண்கள் வேண்டுமானாலும் குறைவாக வாங்கலாம், ஆனால் வாழ்க்கையில் ஒருபோதும் அவர்கள் தோற்க மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை தான். ஒன்றை எப்படி விதைப்பது, ஒன்றை எப்படி தருவது, ஒருவருடைய மனதை எப்படி திறப்பது, இவ்வளவுதான் நான் செய்ய முடியும். ஒரு டீச்சரா நான் சொல்றேன், I cannot teach anything. நான் எதையும் சொல்லி தந்துட முடியாது. நீங்கள் கற்பதற்கான சூழலை தான் என்னால் ஏற்படுத்தி தர முடியுமே தவிர நான் எதையும் உங்களுக்கு சொல்லி தந்துட முடியாது. இன்னொரு குறிப்பு, டீச்சர்ஸ் யாராவது இருக்கீங்களா? நிறைய இருக்கிறீங்க. உங்கள் கால்களில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன், நானும் ஆசிரியை தான், என்னையும் சேர்த்து சொல்கிறேன், நம்புத்தியை அந்த குழந்தைகளுக்கு தந்து விடாதீர்கள். அவர்கள் அதற்காக நம் வகுப்பிற்கு வரவில்லை. அவர்கள் தன் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காகத்தான் நம் வகுப்பிற்கு வந்திருக்கிறார்களே தவிர நம் அறிவை பெறுவதற்காக அவர்கள் வர இல்லை என்பதனை ஆசிரியர்கள் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் சவால்களை சந்திக்க தொடங்குகிறார்கள். என் உலகம் என்பது வேறு, என் வாழ்க்கை என்பது வேறு. அதை நான் சந்திப்பதற்கான சூழ்நிலையை தான் ஏற்படுத்த முடியும். பாருங்க, சிங்கப்பூர்ல ஒரு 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 சிங்கப்பூர்ல இல்ல, சவுதி அரேபியால நான் பேச போறேன். ஒரு ஸ்கூல்ல என்ன பேச சொல்றாங்க. சும்மா சமையலறைக்கு வந்த முயலை சமைக்காமல் விட மாட்டார்கள் இல்லையா? அப்படி திடீர்னு கொண்டு போய் ஒரு ஸ்கூல்ல விட்டாங்க பேசுங்கன்ட்டு. அப்படிதாங்க ஒரு பையன் சைக்கிள் எடுத்துட்டு வந்து கரெக்டா என் முன்னால் அப்படி பார்க் பண்ணிட்டு சொல்றான், parveen sultana தானே அப்படின்னா. மொத்தமா அவனுக்கு ஏழரை வயசு இருக்குங்க. என்னடா பேரை சொல்றான்னு பார்த்தேன். இந்த காக்கா கதை ஒண்ணு சொல்லி இருந்தீங்க, சொல்லுங்க, சூப்பரா சொல்றீங்க, சொல்லுங்கிறாங்க சைக்கிளை மறிச்சிட்டு. நான் சொன்னேன், கொஞ்சம் செலவாகும் பரவாயில்ல, கொஞ்சம் செலவாகும் பரவாயில்ல. எவ்வளோ ஆகும், எவ்வளோ வச்சிருக்கேன்னு. ரெண்டு ரூபா இருக்கு குடுன்னு. ஆ வேலை இருக்கு அப்படின்னா கொடுக்க முடியாதுல்ல, போய் எனக்கு கொடுக்கறதா இருந்தா சொல்லு நான் பேசுறேன் அப்படின்னு. அவன் என்ன மேல கீழே பார்ப்பான், டிவில நல்ல மாதிரியா பேசுது, நான் டிவிலேயே பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க அவன். நான் யோசிச்சு பாக்குறேன், குழந்தைகளுடைய மனநிலை ரொம்ப கவனம், குழந்தைகளுடைய மனநிலையில் கவனம் வையுங்கள். நான் அந்த சவுதி அரேபியா ஸ்கூல்ல போய் கேட்கிறேன், what is the biggest problem in your life? இப்ப நான் கேட்கிறேன், what is your biggest problem? என்னப்பா சொல்லுவ பாப்பா? My father and my mother and my school, my driver, my friends, my books, இப்படிதான் சொல்லுவோம். அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை சொல்லிச்சிங்க, what is the biggest problem in லைஃப்னா thinking too small. சின்னதா யோசிக்கிறது தாங்க பெரிய பிரச்சனை வாழ்க்கையில. நீங்க பாருங்க, சின்னதா யோசிக்கிறவங்க பாருங்க, இந்த அப்பான்ற படத்துல வரும், யார் கண்ணுக்கு தெரியாம இருந்துரும்டா அப்படி. பிரச்சனை எதிர்கொள்றதே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, நாங்க நடுநிலையாளர்கள். இன்னைக்கு நான் சொல்ற எழுதி வச்சுக்கோங்க, நடுநிலைன்னு ஒண்ணு கிடையாதுங்க இந்த சமூகத்துல. ஒருத்தன் சண்டை போட்டுட்டு இருக்கிறான்னா, ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுட்டு இருக்கிறானா, வேடிக்கை பாக்குறேன்னா நீ அடிக்கிறவன் பக்கம், ஏன்னு கேக்குறேன்னா அடி வாங்குறவன் பக்கம், அவ்வளவுதான். இந்த நடுநிலையில நிக்கிறீங்கன்னா வேடிக்கை பாக்குறீங்கன்னு அர்த்தம். நமக்கான கடமை என்ன? சவால்களை நாம் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சில பல தெளிவுகள் இல்லாமல் முடியாது. நான் எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம், எங்க இருந்துங்க தொடங்குறது? என்னுடைய சவாலை நான் எப்படி தொடங்குவது? என் வாழ்க்கை நான் எப்படி தொடங்குவது? நான் இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன், நான் வேற ஏதோ, அவர் வேறங்க, அவர் வேற. அவர் எழுத்தாளர், கதை சொல்லி, நான் பேச்சாளர், பேராசிரியர். அவர் ஆண், நான் பெண். எனக்கு ஒரு நியாயம், அவருக்கு ஒரு நியாயம். என் நியாயமும் அவர் நியாயமும் ஒரு ஒன்று கிடையாது.
ஒரு இடத்திலிருந்து புலம் பெயர்ந்து, திருவண்ணாமலையிலிருந்து புலம் பெயர்ந்து பவா வந்து இந்த மேடையில் பேசுவதற்கும் சென்னையிலிருந்து கிளம்பி நான் வந்து இங்க நின்று பேசுவதற்கும் நடுவிலே இருக்கக்கூடிய இந்த பாலியல் நிலையிலான வித்தியாசம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசு. பெண்கள் ஒரு இடத்திலிருந்து புலம் பெயர்ந்து வருவது என்பது அவர்களுடைய பயாலஜி, அவர்களுடைய சைக்காலஜி, அவர்களுடைய பிசியாலஜி எல்லாமே வேறங்க. ஒரு குழந்தையினுடைய சைக்காலஜிங்கிறது டோட்டலா வேற, ஒரு இளைஞனுடைய சைக்காலஜிங்கிறது வேற. அவர்களை நாம் எதிர்கொள்வது எப்படி, எங்கிருந்து தொடங்குறது? நான் இப்படி சொல்லிட்டு போறேன். இந்த போனை கண்டுபிடிச்சான் பாருங்க ஒருவன். ரொம்ப நல்ல விஷயங்க இது ஆக்சுவலா. இப்ப எல்லாரும் பேச்சை விட்டுட்டு பதிவு பண்ணிட்டு இருக்கிறீங்க. என் பேச்சு தான் எல்லா யூடியூப்ல இருக்குதானே, நேர்ல வந்திருக்கேன்ல, அனுபவிக்கலாம்ல, அதையும் புடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது நின்னு. அப்படிதாங்க தென்காசிக்கு போயிருந்தோம். குத்தாலத்துல குளிக்கிறதுக்கு கூட்டு போனாங்க சார். நல்ல தண்ணி, தள்ளு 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 தள்ளுன்னா நாலு பேர் வந்து நான் தள்ளிட்டோம். நாலு பேரும் செல்ஃபி எடுத்தான், குளிக்காம போயிட்டான். எல்லாத்தையும் பதிவு பண்ணி என்ன பண்ணுவீங்க? குழந்தைக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அது அதுவா தேடிட்டு வரட்டுமே. எல்லாத்தையும் பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையிலிருந்து என் தமிழ் தோழமைகளை, உறவுகளை விடுபடுங்கள். ஒரு சிறிய வினாடியை, அந்த வினாடியை முழுமையாக அனுபவியுங்கள். ஓஷோ சொல்றாங்க, மலர் மலர்கிறது, மலர் மலர்கிறது, அது முழுமையாக இருக்கிறது அன்பை போல. அதில் நிரந்தரத்தை தேடாதீர்கள். நிரந்தரத்தை தேடினால் நீங்கள் காகித பூக்களைத்தான் நாட வேண்டி வரும். வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க நான் என்ன சொன்னேன்னு. இந்த லைவா நான் பேசிட்டு இருக்கிறேன்ல, அது ரொம்ப முக்கியம். யோசித்து பார்த்தால் நாம் வினாடிகளை ஏதோ ஒரு விஷயத்துக்காக அடுத்து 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 என்று சேமித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை முழுமையாக நாம் அனுபவிக்க வேண்டும். எங்கிருந்து தொடங்குறது? இந்த போனை கண்டுபிடிச்சான்னு சொன்னேன்ல, நான் ஒரு நாலஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், ஜாதகம்லாம் பார்க்காதப்பா, இந்த பொண்ணு போனை அவன்கிட்ட ஒரு நாலு நாள் குடு, அவன் போனை இந்த பொண்ணு கிட்ட ஒரு நாலு நாள் குடு, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணு. ஒருத்தனுக்கு ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்காதுங்க, அவ்வளோ கள்ளத்தனம். ஆமாங்க, காலேஜ்ல வேலை செய்யறேங்க நான். ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகி கிடந்திருக்கு, போய் அவளை ரெஸ்கியூ பண்றதுக்கு போய் அவங்க அப்பாட்ட சொல்லணும், நம்பரை சொல்லுன்னா உடஞ்சி விழுந்த அந்த கைய வச்சுக்கிட்டு அவ பாஸ்வேர்ட் போறாள தவிர எனக்கு போட எனக்கு சொல்ல மாட்டேங்கிறான்.
மயங்கிற நிலையில இருக்கா, சொல்ல மாட்டேங்குது. சரி பாஸ்வேர்ட் போட்டா எட்டி பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இந்த சூன்யம் வைக்கிறவங்க ஒரு ஒரு ஸ்டார் மாதிரி போட்டு உள்ள ஒரு மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க தெரியுமா, ஒரு தகடு, அந்த அந்த மாதிரி போடுறாங்க. ஸ்டார் போட்டு டி போட்டு டபிள்யூ போட்டு அதுல ஜெட் போட்டு எங்கேயோ ஒரு குத்து குத்து அப்பதான் திறந்துச்சு. இதை கண்டுபிடிச்சான்ல ஒருத்தன், அவன் பேர் என்னங்க? ஆரம்பத்துல இந்த போன் கண்டுபிடிச்சானே, கிரஹாம்பெல்ங்க. கிரஹாம்பெல்ல பத்தி ஒரு வார்த்தை நான் படிச்சேங்க, சூப்பருங்க அது. நான் இதோ இதோ கடத்திட்டு போயிடுறேன் அதை. அவங்ககிட்ட கேட்டாங்க, யூத் கவனம், இந்த போனை நான் தான் கண்டுபிடிச்சேன்ட்டு அவன் போய் தன்னை தனக்கான உரிமையை அவன் பதிவு செய்யறான். அப்போ அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, நீங்க கண்டுபிடிச்சு இல்லைன்னா வேற யாரும் கண்டுபிடிச்சிருக்க முடியாதுல்ல. அது கிரஹாம்பெல் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் புத்தி வரணுங்கிறதுனால சொல்றேன். அவன் சொல்றான், யார் சொன்னது? நான் இதை பதிவு பண்றதுல ஒரு வாரம் டிலே பண்ணியிருந்தா ஜெர்மன்ல இருந்து இன்னொருத்தன் இதை பதிவு பண்ணியிருப்பான். ஏனென்றால் நான் எதை செய்கிறேனோ எனக்கு முன்னால் மற்றவர்களும் அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யார் முந்திக் கொள்கிறோமோ அவர்களுக்கு வரலாற்றில் இடம் உண்டு. முந்திக் கொள்ளுங்கள். நான் முந்திக் கொண்டேன். அந்த கதையை நான் அவர் சொல்லுவதற்கு முன்னால் படித்து விட்டேன். கர்வமாக சொன்னேன், உன் எழுத்துலயும் கேட்டான், உன் வாய் சொல்லியும் கேட்டான், போயா சொல்ல முடியுதுல்ல. முந்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கான ரொம்ப சின்ன வாழ்க்கைங்க அது. ரொம்ப நீங்க வீட்டுக்கு போய் கணக்கு போட்டீங்கன்னா பயந்து போயிருவீங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்டூ எழுபத்தஞ்சு போட்டுக்கலாமா? போடுங்க, எவ்வளவு வருது? இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி சொச்ச நாள் வருது. இருபத்தஞ்சாயிரம் நாள் வாழ்ந்தாலே எழுபத்தஞ்சு வயசு ஆயிடும். இப்போ இருக்கிறதுல நாற்பது, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது. நிறைய பேருக்கு போனஸ்ல ஓடி கழிச்சு பார்த்தா மீதி இருக்கிறது ரொம்ப குறைவான நாட்கள். அந்த குறைவான நாட்களில் நோய்வாய்ப்படுவது, சண்டை போடுறது, டிராபிக்ல மாட்டிக்கிறது, பிரச்சனையில இருக்கிறது, குவாலிட்டியா வாழற நாட்கள்னு பார்த்தா ரொம்ப குறைவுங்க. Plan your day. வாழ்க்கை திட்டமிடுங்கள். கிராம்பெல் எப்படி திட்டமிட்டான் பாருங்க. எப்படிங்க ஒரு மனுஷன் அவ்வளவு பெருசா வர முடியும்? இப்ப இங்க நின்னு பவா கதை சொல்றார், parveen sultana பேசுறேன்ல, எப்பத்துல இருந்து பவாவை தெரியும் உங்களுக்கு? இந்த மீடியா வந்ததுல இருந்து. ஆனா பவா எப்பத்துல இருந்து கதை சொல்றாரு? பர்வீன் எந்த வயசுல இருந்து பேசுறேன்? உங்கள் வரைக்கும் வந்து சேர்வதற்கு ஒரு அஞ்சு பத்து வருஷம் இருக்கும். ஆனால் நாற்பது ஆண்டு காலமான உழைப்பு தான் இன்றைக்கு பவாக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த உலக புகழ்.
நான் முப்பது ஆண்டு காலமாக களமாடுகிறேன். அதனால் தான் இந்த புகழ் எனக்கு கிடைத்திருக்கிறது. இப்போ முளைச்ச காளான்கள் இல்லை. உடனடியாக பிரபலமாகலாம், புகழ் பெற முடியாது என்பதனை மக்களே தெரிந்து கொள்ளுங்கள். புகழ் என்பது வேறு, பிரபலம் என்பது வேறு. புகழ் அடைவதற்கான விஷயங்கள் மிக சிறிய வயதில் தொடங்குங்கள். யாரையும் போல நடிப்பதல்ல, யாரையும் போல இருப்பதல்ல. இறைவன் பூமியில் குப்பைகளை எறிவதே இல்லை. ஒவ்வொருவருக்கும் திறமையோடு தான் இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம் திறமையை நாம் உணர வேண்டும் என்பதுதான். என்னை போல் எதற்கு நீங்கள் பேச வேண்டும்? நான் இருக்கேன்ல, அவரை மாதிரி ஏன் நடிக்கணும்? இவரை மாதிரி ஏன் விளையாடணும்? இவரை மாதிரி ஏன் கதை சொல்லணும்? உங்களை மாதிரி நீங்க இருங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு அறிவுரை சொல்லிட்டு போறேன். குழந்தைகளை இனிமேல் விளையாடாதரா நடிக்காதரான்னு மட்டும் சொல்லாதீங்க. ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்குது. என்ன இதோ நாளைக்கு ஷூட்டிங். நல்லா நடிக்க சொல்லுங்க. ஏமாற்றுவதற்காக அல்ல, புகழ் பெறுவதற்காக அந்த துறையை தேர்ந்தெடுக்க சொல்லுங்கள். கிரஹாம் பெல் பாருங்க, எங்கிருந்து தொடங்கினான் தான் வாழ்க்கையை. அவங்க அம்மா ஒரு விவசாயி. இது அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நான் படித்தது. அந்த விவசாய குடும்பத்தில் பிறந்த கிரஹாம் பெல் ஏழு வயதில் அவன் செஞ்சது பாருங்க, என்ன வேலை செஞ்சிருக்கான். உங்கள் வீடுகளிலும் குழந்தைகள் இருக்கலாம். என் வீட்டில் நான் இருந்தேன். இந்த வாயில்ல காரணம் நான் பேசுவதற்கு என் தகப்பனின் தாயின் காதுகள் அவை கேட்டன, நான் பேசியதை கேட்டன. நான் இன்றைக்கு பேச்சாளராக இருக்கிறேன். எங்கிருந்து தொடங்குறது நம்மில் பல பேருக்கு தெரியல. என் வீட்டு வேலைக்காரமா சொல்லுது, என் பொண்ணு ஓவரா வாயாடுறா, உங்களை மாதிரி பேச்சாளரா ஆக்கிடலாம்னு நினைக்கிறேன். ஓ, வாயாடுறது வேற, வாதாடுறது வேறயா? வாயாடுறவங்க எல்லாருமே பேச்சாளர் ஆயிடலாமா? முடியாது, முடியாது. அடிப்படையில் என்ன தகுதி, அதற்கு ஒரு பாதை இருக்கு பாருங்க. கிரஹாம் பெல் என்ன பண்ணிருக்கான், அவங்க அம்மா அறுவடை பண்ணிட்டு எல்லாத்தையும் வீட்டுல வச்சுட்டு பிரேயருக்காகன்னு சொல்லிட்டு ஒரு பத்து கதிர்களை வீட்டுக்கு கொண்டாந்து வச்சிருக்காங்க. கோதுமை கதிர்கள். அத ஒரே ஒரு மணி எடுத்துட்டான். நேரா பேடி ஃபீல்டுக்கு போயிருக்கான். அந்த பேடி ஃபீல்ட்ல அதை புதைச்சிட்டான். தண்ணி ஊத்திட்டான். தண்ணி ஊத்திட்டு அடுத்த நாள் வந்து காதை அங்க வச்சானாங்க. அவன் காதை அங்க வச்சு படுத்துக்கிட்டே இருப்பானா, கேட்டுக்கிட்டே இருப்பானா. இப்போ அங்கதான் வேலை, குளிக்கிறது சாப்பிடுறது, அங்க வந்து படுத்துக்கிறது, கேட்கறது. மூன்று மாதம் ஆச்சான். மூன்று மாதத்துக்கு அப்புறம் நல்லா வளர்ந்துருச்சு. அது கரெக்டா பாதுகாத்திருக்கான். தன் டைரியில் எழுதி வைத்தான், கோதுமை செடிகள் வளர்கின்ற பொழுது எந்த சத்தத்தையும் எழுப்புவதில்லை.
இப்போ மௌனத்திலிருந்து எங்கேயோ காற்றலைகளில் எங்கேயோ ஒலிக்கின்ற அந்த குரல் காற்றலைகளின் மூலமாக வந்து நம் காதுகளில் சேருவதற்கான அந்த கருவியை அவன் கண்டுபிடிப்பதற்கு பூமியில் இருக்கக்கூடிய விதை எப்படி முளைக்கிறது என்பதிலிருந்து தொடங்குகிறான். எது இவரை பேச்சா இவரை கதை சொல்லியாக்கியது? எது என்னை பேச்சாளராக்கியது? பின்புலம் என்ன? நினைத்து பார்த்தால் நம்முடைய அனுபவங்கள், நம்முடைய முன்னுரிமைகள், நாம் எதற்கு முன்னுரிமை கொடுக்கின்றோமோ அதுவாகத்தான் நாம் வருவோம். வாசிப்பிலே இருக்கக்கூடிய தேட்டம், ஒன்றை புரிந்து கொள்வதில் இருக்கக்கூடிய பேரன்பு, இதை வைத்துக் கொண்டுதான் நாம் பல விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நான் இப்படி சொல்றேன், ஒன்றை எப்படி புரிந்து கொள்வது? பிளாட்டா புரிஞ்சுக்க முடியாது. ஒன்றை லேட்டரல் திங்கிங்னு ஒண்ணு இருக்கு, கிரிட்டிக்கல் திங்கிங்னு ஒண்ணு இருக்கு, அனாலிட்டிக்கல் திங்கிங்னு ஒண்ணு இருக்கு. இந்த திங்கர்ஸ் தான். அவர் சார் வந்து என்னென்னமோ சொன்னார், படைப்பாளர் என்னென்னமோ வரிசைப்படுத்தினார். நான் சொல்றேன், சிந்தனை தான், சிந்தனையாளர்களால் தான் இந்த உலகம் வாழ்கிறது. ஒரு படைப்பாளன் அந்த சிந்தனையை நெருப்பு பொறி போல் தன்னுடைய படைப்பிலே வைக்கிறான். அந்த அந்த நெருப்பு தான். அவ உக்காந்து அல்ல உள்ள வளையல் போட்டுக்கிட்டு நான் ஒருத்தியா இருந்ததை கட்டி கொடுப்பேனே தவிர நான் வரமாட்டேன்னு உட்கார்ந்த பாரு, அந்த நேர்மை என்கின்ற அந்த சிந்தனை, அந்த ஒற்றை. அதனால் தான் பாரதி சொன்னான், அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. சிந்தனை சின்னது பெருசுன்னு கிடையாது, அது நெருப்பு. அது அறியாமை காட்டை அழிக்கும், உங்களை வித்தியாசமாக புரிந்து கொள்ள வைக்கும். என் வீட்டுல பெரிய பிரச்சனை, என் வேலைக்கார அம்மாவுக்கு பால் மேல விருப்பம் கிடையாது, பால் பாக்கெட் மேல விருப்பம். பால் பாக்கெட்டை சொருகி வச்சிரும் சார். அது அதுக்கு ஒரு ஆறு ரூபா கிடைக்கும் சார். அதுக்கு ஒரு மாசத்துக்கு போய் போட்டா அந்த ஆறு ரூபா மேல அவ காட்டுற அந்த ஆர்வத்தை பார்த்து நான் வியந்து போயிருக்கிறேன். பல நேரங்கள் அவகிட்ட சொல்வேன், பா அப்படி சொருகாப்பா, கரப்பாம்பூச்சி வருதுப்பா, கரப்பாம்பூச்சி எனக்கு ஆகாதுப்பான்னு எவ்வளவு சொன்னாலும் அதை சுருட்டி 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 சொருகி வச்சுட்டே இருந்தா. ஒரு நாள் கரெக்டா ஏழே முக்காலுக்கு நான் காலேஜுக்கு கிளம்பணும். கரெக்டா ஏழு மணிக்கு வந்து பாக்கெட்டை சொருகி வச்சா பாருங்க, ஒரு சத்தம் போட்டேன். எவ்வளவு தரம் உனக்கு சொல்றது? ஒரு விஷயத்த சொன்னா உனக்கு புரியாதா? அறிவில்ல உனக்கு? இவ்வளவு சொல்லிட்டேனா அது ஒன்னும் செய்யலைங்க. அந்த அம்மா இந்த புடவை எடுத்து ஒதுரி சொருகி வச்சுட்டு தான் நின்னுச்சு வந்து சமைக்கிறதுக்கு. ஒதுறிட்டு இனிமேல் நான் வரல அப்படி போயிடுச்சு. எங்க வீட்டுல என்ன கூப்பிட்டாருங்க, வா, என்ன டைம்? ஏழு பத்து. அது ஒரு ஏழே முக்காலுக்கு போடுறது இந்த சண்டைய.
இப்ப யார் சமைப்பா? போய் நின்னு சமைச்சிட்டு காலேஜுக்கு போ அப்படின்னாரா. என் முகம் ரொம்ப வாடி இருந்தது. சொல்லி கேட்டாங்க, ஏன் திட்டின? ஏங்க ஒரு வார்த்தை ஒரு வாட்டி சொன்னா புரியாதாங்க? ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? ஆறு மாசமா சொல்றேன் செய்யாத செய்யாத செய்யாதன்னு, அதே செய்யறானா என்ன அர்த்தம்? பளிச்சுன்னு ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, ஆசிட் போட்டு கழுவுன மாதிரி ஆயிடுச்சுங்க மனசு. ஒரு வாட்டி சொன்னா உடனே புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கிறதா இருந்தா அவ எஸ்ஐடி காலேஜ்ல எல்லாம் ப்ரொஃபஸரா இருப்பா. அவ எதுக்கு இங்க வந்து கஷ்டப்படணும்? அவளுடைய அவளுடைய புரிதல் அவ்வளவுதான்ப்பா. நீ உடனே முதலமைச்சரா உட்கார வச்சிடணும், அவளை பெரிய நிதி மந்திரியா உட்கார வச்சிடணும், ஒரு ஹோம் மினிஸ்டரா அவளை பார்க்கணும்னா எப்படி? அந்தந்த இயல்போடு தான் அவர்களை சந்திக்கணும். சில பேர் வந்து பாத்திருக்கிறீங்களா, ஓன்னு அழுவாங்க பாத்திருக்கீங்களா? பேச தெரியல அதான் அழுவுது. சிலது அடிக்கும் பாத்திருக்கீங்களா? அந்த சனியனுக்கும் பேச தெரியல அதனாலதான் அடிக்குது. ரெண்டுமே ஒரே கேட்டகரி தான், அழறதும் அடிக்கிறதும். மொழி வரல, மொழி வந்துச்சுன்னா இப்ப என்கிட்ட சொல்லுங்களேன், நான் ஒரு ரெண்டே வார்த்தை சொல்வீங்க, நைட்டே சூசைட் பண்ணிடுவீங்க நீங்க. தெரியும் நமக்கு பேச தெரியும். பேச தெரியாதவர்கள் என்ன செய்வார்கள்? மொழியை முன்னால் இருக்கின்ற மனிதர்களுடைய மதிப்பை புரிந்து கொண்டுதான் அவர்களிடத்தில் நாம் பழக வேண்டும் என்பதனை எனக்கு சிந்தனை தான் சொல்லித் தருகிறது.